ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போ நீ வழங்கு வெற்றி தன்னை. புற்றுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புற்றுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. பொச்சுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போ நீ வழங்கு வெற்றி தன்னை. பற்று வைத்தோம் பரமேசா உந்தன் மீது. பற்று வைத்தோம் பரமேசா உந்தன் மீது. பசுபதி உன் அங்கமெங்கும் மணக்கும் ஜவ்வாது. பசுபதி உன் அங்கமெங்கும் மணக்கும் ஜவ்வாது. உச்சதுணை நீ எமக்கு இருந்திடும் போது. உற்றதுணை நீ எமக்கு இருந்திடும் போது. ஊழ்வினைகள் எதுவுமே எங்களை அணுகாது. ஊழ்வினைகள் எதுவுமே எங்களை அணுகாது. பற்று வைத்தோம் பரமேசா உந்தன் மீது. பசுபதி உன் அங்கமெங்கும் மணக்கும் ஜவ்வாது. உச்சதுணை நீ எமக்கு இருந்திடும் போது. ஊழ்வினைகள் எதுவுமே எங்களை அணுகாது. ஊழ்வினைகள் எதுவுமே எங்களை அணுகாது. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. பொச்சுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை.
கற்றனை நீ மகனிடத்தில் மந்திரத்தின் பொருளை காருண்ய சுடர் ஏற்றி தவித்திடுவாய் இருளை. கற்றனை நீ மகனிடத்தில் மந்திரத்தின் பொருளை காருண்ய சுடரேற்றி தவித்திடுவாய் இருளை. அற்றிடுமையா உந்தன் அருளால் எம் கவலை, அற்றிடுமையா உந்தன் அருளால் எம் கவலை. அனுதினமும் இசைப்போம் அருணாச்சலானின் புகழை, அனுதினமும் இசைப்போம் அருணாச்சலானின் புகழை. கற்றனை நீ மகனிடத்தில் மந்திரத்தின் பொருளை காருண்ய சுடர் ஏற்றி தவித்திடுவாய் இருளை. அற்றிடுமையா உந்தன் அருளால் எம் கவலை. அனுதினமும் இசைப்போம் அருணாச்சலானின் புகழை, அனுதினமும் இசைப்போம் அருணாச்சலானின் புகழை. நெற்றியிலே நிலவழிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. புச்சுரையும் மரபும் உந்தன் கழுத்தினிலே மாலை, புச்சுரையும் மரபமுந்தன் கழுத்தினிலே மாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை, புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை.